ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மலை உச்சிகளில் மழை பொழிந்து அதன் பக்கங்களில் தண்ணீர் வேகமாக ஓடும்போது எந்த நதியும் அதிலிருந்து உருவாவதில்லை. ஆனால் தண்ணீர் ஒரே திசையில் ஓடும்போது முதலில் ஒரு ஓடை உருவாகிறது. பின்னர் அதுவே நீரோட்டமாக மாறி இறுதியில் கரைபுரண்டோடும் நதியாக ஆகிறது. இப்போது மழை கடலை சென்று அடைந்து விடுகிறது. எனவே ஒரே திசையில் ஓடும் நீர் கடலை சென்று அடைகிறது. ஆனால் நாலா பக்கமும் ஓடும் நீர் நிலத்தை நனைத்து காணாமல் போய்விடுகிறது. மன உந்துதல்களும் இப்படிப்பட்டவையே. அவை ஒரு நாள் இந்த பக்கம், மறுநாள் மற்றொரு பக்கம் என வெறுமனே வந்து போவதால் என்ன பயன்? உங்கள் கரங்களை நற்பணிகளை புரிய பயன்படுத்துங்கள். ஒருவரது கடமையை, அதாவது சுவதர்மாவை ஆற்றும் போது இறை நாமஸ்மரணை செய்யுங்கள். கரங்கள் தன்னலமற்ற சேவையில் ஈடுபட்டு இருக்கும் போது உங்கள் மனம் இறை நாமஸ்மரணையில் லயித்திருக்கட்டும். உடன் பிறந்த நல்ல விருப்பங்களின் புனித நீரோட்டம் புனித சிந்தனைகள் எனும் நிலங்களின் வழியாக முழுமையாகவும் நிலையாகவும் பாய்ந்து ஓடி மரணத்தின் தருவாயில் தலை சிறந்த பேரானந்தம் எனும் கடலில் இறுதியாக கலந்துவிட வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை அடையும் ஒருவர் உண்மையில் உன்னதமானவரே. பிரேமவாகினி அத்தியாயம் இருபத்தி எட்டு. தெளிர்ந்தவராக, திருப்தியானவராக, மிதமானவராக, புத்திசாலியாக, விழிப்புள்ளவராக, நிலையானவராக, ஆர்வமுள்ளவராக, இனிமையானவராக இருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.